இறுதி காரியம் முடிந்த பின்பு சைதை துரைசாமி சொன்ன ஒற்றை வார்த்தை, மொத்த தமிழகமும் கண்ணீர். சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் vetriduraisamy தனது நண்பருடன் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்திற்கு சுற்றுலா சென்றார். அப்போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் மலைப்பகுதியிலிருந்து கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் கோபிநாத் என்பவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சட்லஜ் நதியில் விழுந்த காரில் இருந்து காணாமல் போன சைதை துரைசாமியின் மகன் வெற்றியை தேடும் பணி கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் சட்லஜ் ஆற்றில் மாயமான vetriduraisamy சடலமாக மீட்கப்பட்டார். விபத்துக்குள்ளான இடத்தில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ஆற்றில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. வெற்றியின் உடல் ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. சென்னை CIT நகரில் உள்ள இல்லத்தில் வெற்றி துரைசாமியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு முதல்வர் mkstalin நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி செலுத்திய பின்னர் சைதை துரைசாமி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு முதல்வர் ஸ்டாலின் ஆறுதல் கூறினார். vetriduraisamy உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், மதிமுக தலைவர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் உடல் கண்ணம்மாப்பேட்டை மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தனது மகனை தகனம் செய்த பிறகு மயானத்தில் சைதை துரைசாமி உருக்கமாக பேசினார். இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பணியில், அரசின் உயர் பதவியில் IAS, IRS பணிபுரியும் வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்களும் மகன்களும் இங்கு வந்துள்ளனர். எனது ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக என்னுடைய இத்தனை மகன்கள் மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மனவலிமையோடு நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சக மனிதனுக்காக வாழ வேண்டும். சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்றும் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் அரசு பணியில் அமர வைப்பதும் எனது லட்சியம். இதனை எனது மகன் மரணத்தில் நான் உறுதி ஏற்கிறேன் என்றும் அதை நோக்கி பயணித்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மகனின் ஆன்மா சாந்தியடையும் வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆறுதல் சொன்ன அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி என sadaiduraisami உருக்கமாக தெரிவித்தார். நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை மகள்களை நான் பெற்றுள்ளேன். அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அதனால் இன்னும் வலிமையோடு பயணிப்பேன். அதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாதையில் நான் பயணிப்பேன் என சூளுரைக்கிறேன் என அவர் கூறியிருக்கிறார். இந்த பயணத்துக்கு போக வேண்டாம் என சொன்னதாகவும், இதுவே எனது கடைசி என vetriduraisamy சொல்லிவிட்டு சென்றதாகவும் sadaiduraisamy உருக்கமாக தெரிவித்தார்.